எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் இட்லி மாவோ தோசை மாவோ ஒரு 3 தோசை போடுற அளவுக்கு மாவு இருந்தால் போதும். அதில் கொஞ்சம் காய்கறிகள்லாம் சேர்த்து 9 தோசை வர அளவுக்கு நம்ம ஒரு ஊத்தப்பமாக போடலாம். அதுவும் ஹெல்த்தியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் காய்கறி சாப்பிட்றத ரொம்ப உங்களுக்கு தவிர்க்கிறாங்க. இந்த மாதிரி தோசையில் சேர்த்து நம்ம கொடுக்குறப்ப அவங்க தனியாக எடுத்து வச்சுக்காம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதில் இன்னும் 2 சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹெல்த்தியான தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கப்பு மாவு, இட்லி மாவு எடுத்து காமிக்கிறேன். இட்லி மாவோ தோசை மாவோ எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு மாவு எனக்கு மீந்திருக்கு. இதில் ஒரு பெரிய தோசையாக போட்டோம் அப்படின்னா 3 தோசை வரும். கரெக்டாக நமக்கு சாம்பார் குழிக்கரண்டியில் ஒரு 5 குழிக்கரண்டி இருக்குது. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 8 தோசையாக, அதுவும் நல்ல ஹெல்த்தியான வெஜிடபிள் ஊத்தப்பமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் அளந்து காமிக்கிற பாருங்கள். கரண்டியால் கரெக்டாக 5 கரண்டி இருக்குது. நீங்கள் இந்த அளவை வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு மாவு இருக்கோ அதை வச்சு நீங்கள் கணக்கு பண்ணி தோசை போடலாம். இப்போ அளந்து காமிக்கிற பாருங்கள். நல்லா உங்களுக்கு 5 கரண்டி மாவு. ஆக்சுவலாக இந்த கரண்டியால் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு 4 தோசை வரும். நான் கொஞ்சம் நல்லா ஹோட்டல்ஸில் போடுற மாதிரி பெரிய தோசை போடுவேன். இப்போ அதே கரண்டியில் 2 கரண்டி நம்ம ஜவ்வரிசியை ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு பக்கம் பாக்கி இருக்கிற இட்லி மாவு, அது கூட கிட்டத்தட்ட நல்லா கோபுரமாக 2 குழிக்கரண்டி ஜவ்வரிசியை எடுத்துட்டு, மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு முறை தண்ணியால் சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு எவ்வளோ தண்ணி சேர்க்கணும் திரும்பவும் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி வடிச்சுடுவோம். இது மூழ்கிற அளவுக்கு, இப்போ அரை கப்புக்கு ஜவ்வரிசி இருக்குது இல்லையா, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துன்னுட்டு இதை அப்படியே வச்சுக்காம அப்படியே நம்ம அந்த இட்லி மாவில் சேர்த்துற போகிறோம். பாக்கி இருக்கிற இட்லி மாவோட சேர்த்துட்டா அந்த மாவோடு சேர்ந்து உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி ஊறும். கிட்டத்தட்ட 5லேருந்து 6 மணி நேரம். அதாவது நீங்கள் காத்தால ஒரு ஆஃபீஸ்க்கே நீங்கள் போகிற மாதிரி இருந்துட்டு ஒரு காத்தால கொஞ்சம் பாக்கி மாவு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி போட்டு ஊற வச்சுட்டு வெளியவே வைக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு இல்லை, தயிர்லாம் சேர்க்கணும்னு கிடையாது. இதை மூடி வச்சுடலாம். ஈவினிங் நம்ம ஒரு 6-7 மணிக்கு என்ன பண்ணலாம், எல்லா காய்கறியும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஊறினதையும் காமிக்கிறேன். எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது கூட நம்ம காய்கறியும் சேர்த்து செய்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 ஊத்தப்பம் வரும். ஊத்தப்பம் மாதிரியே போடலாம். இப்போ காய்கறிகள்லாம் என்னென்ன காய்கறி எப்படி நறுக்கியிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பீன்ஸ் நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கணும். கேரட் பார்த்திங்கன்னா இதெல்லாம் துருவி போடாமல் நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் குடமிளகா எல்லாமே பொடி பொடியாக நறுக்கிக்கணும். கார்ன் வந்து கொஞ்சம் உதுத்து வச்சுருக்கேன். கார்ன்லாம் சேர்த்தா இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வெங்காயம் வேணான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, வெங்காயம் இல்லாமல் நீங்கள் சமைச்சு காமிங்கன்னு. வெங்காயத்துக்கு பதிலாக நான் இப்போ முட்டைக்கோஸ் சேர்க்க போகிறேன். முட்டைக்கோஸை நறுக்காமல் நம்ம இந்த சிப்ஸு கட்டை இருக்குது பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு சீவுறது, அதில் இந்த மாதிரி முட்டைக்கோஸை நம்ம துருவிட்டோம்னா எவ்வளோ மெல்லிசாக வருது பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பொரியலுக்கே கூட இந்த மாதிரி நீங்கள் துருவிக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம நறுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்காமல் இந்த மாதிரி அந்த உருளைக்கிழங்கு சீவுறதுல நம்ம முட்டைக்கோஸை துருவிக்கலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கிறோமோ, தோசையில் சேர்த்ததுக்கப்புறம் தனியாகவே எடுத்துக்க முடியாது, எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா காய்கறியோடு இருக்கிறப்ப அது தெரியாது, சுத்தமாக காரம் இருக்காது. ஆனால் ஒரு டேஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் பச்சை மிளகா கொஞ்சம் இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுண்டு சைனீஸ் ரெசிபீஸில் எப்படி ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபாஸ்ட்டாக வதக்குவாங்களோ அது மாதிரி ரெண்டே ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ மாவில் ஆல்ரெடி உப்பு இருந்தாலும் ஜவ்வரிசிக்கும் இந்த காய்கறிகளுக்கும் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு பாருங்கள், நல்லா கலரும் மாறி இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவில் சேர்க்கணும். ரொம்ப காய்கறிகள் சூடாக இருக்க போய் மாவில் சேர்த்தா கொஞ்சம் நீத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ ஜவ்வரிசி நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் 1 கப்பு கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நிறைய கொத்தமல்லி இந்த மாதிரி சேர்க்குறப்ப நல்லா வாசனையாகவும் பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இது கூட முக்கியமாக பாருங்கள், ஆல்ரெடி நான் முடி வளர்ச்சிக்கு ஒரு லிக்யூடு காமிச்சேன். அதில் சொன்னேன், அது உள்ளுக்கு உடம்பு உள்ளுக்கு நம்ம கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடிலாம் சேர்த்துக்கணும், முருங்கை இலை சேர்த்துக்கணும்னு. இப்போ பாருங்கள், முருங்கை இலை பொடி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ முடியுமோ சாப்பாட்டில் கலந்துட்டே இருக்கணும். சூப்பு செய்கிறப்ப செய்யலாம், அந்த மாதிரி தோசை பண்ணுறப்பெல்லாம் சேர்த்துட்டோம்னா உடம்புக்கும் நல்லது. கருவேப்பிலை பொடி ஒரு அரை டீஸ்பூன். பாருங்கள், நமக்கு போட்டதும் தெரியாது, யாருமே வேண்டான்னு எடுத்தும் வைக்க முடியாது. நமக்கு சாப்பாட்டோட சேர்றப்ப முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் இப்போ வந்து பேக்கெட்டில் அந்த முருங்கை இலை பொடியை விற்கிறாங்க. ஃபாரின்லாம் உங்களுக்கு அவ்வளோ அதிக விலை கொடுத்துலாம் வாங்குறாங்க. நம்ம ஊரில் ரொம்ப சுலபமாக கிடைக்கிறத நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் இப்போ திக்காக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விடுறப்ப நமக்கு ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு அடமாவு பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு தண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்குன்னு டக்குன்னு ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துறாதீங்க. கால் கால் டம்ளராக நம்ம சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பார்ப்போம். இப்பவும் திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தோசை போடுறதுக்கு முன்னாடி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தோசை போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் திக்காக இருந்தால் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தோசை தவா காஞ்சிருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன்.
இதில் பாருங்கள், ஒரே ஒரு கரண்டி, கொஞ்சம் பெரிய கரண்டியில் நான் மாவு எடுத்துன்னு இருக்கேன். ரொம்ப போட்டு மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. அடை மாவு எப்படி நம்ம ஊற்றுவோமோ அதே மாதிரி எடுத்து நம்ம காய்கறியோடு இருக்கிறப்ப நம்ம மொறு மொறுன்னு மெல்லிசாலாம் தேய்க்க முடியாது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். நான் எவ்வளோ குறைச்சலாக எண்ணெய் எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்துன்னுட்டு இந்த மாதிரி சுற்றி வர விட்டுட்டு லிட்டு போட்டு மூடணும். நல்லா உங்களுக்கு அந்த ஜவ்வரிசி வேகணும், நிறம் மாறி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மேலே முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறம் மாறி இருக்குது. இப்போ ஓரளவு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ எடுத்து திருப்பி போடுறேன் பாருங்கள், ஒட்டாமல் வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தோசை கல்லுலேருந்து தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். முக்கியமாக அந்த ஜவ்வரிசி முருங்கை இலை, முருங்கை இலையே முருங்கைக்கீரையே உங்களுக்கு ஒரு குழகுழப்பு இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு நைட்டு இந்த தோசையை எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இதை நீங்கள் காத்தால செய்யணுன்னா நைட்டே மாவில் ஜவ்வரிசி ஊற போட்டு காத்தால பொடி பொடியாக காய்கறிகள்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். நைட்டே நறுக்கி வச்சுக்கலாம். காலையில் அந்த காய்கறிகள்லாம் வதக்கணும். ஊற வச்சுருக்கிற அந்த இட்லி மாவோட ஜவ்வரிசியோடு இதை சேர்த்துட்டு நீங்கள் தாராளமாக லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம். எல்லாருக்கும் கொடுக்கலாம், சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்கும். முக்கியமாக என்னென்னா இது எத்தனை நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரை பொடியெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தால் போடுங்க. ஆனால் அந்த ஜவ்வரிசி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அந்த வெஜிடபிள் தோசை கிடைக்கும். ரெண்டு பக்கமே நம்ம கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இன்னும் ஒரு தோசை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்க்குறேன்னு பாருங்கள். ஒரு தடவை தான் நான் ஃபஸ்ட்டு தேய்க்கிறப்ப எண்ணெய் விட்டேன் பாருங்கள். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். லிட்டு போட்டு மூடுறோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் 3 நிமிஷம் வேக விடுங்க. திரும்பவும் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். அந்த பக்கமும் நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் எடுக்கணும், அவ்வளோதான். மறக்காமல் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சுட்டு இந்த தோசை பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் பாருங்கள், நல்லா அடை மாதிரியே எவ்வளோ பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லாருக்கும் பிடிக்கும். சின்ன வயசு, அதாவது 2 வயசு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக ஒரு நாட்டு சர்க்கரை வச்சு கொடுக்கலாம். காய்கறிகள் சேர்க்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சாம்பார், மிளகா பொடி எது இருந்தாலும் சரி, சிம்பிளாக ஒரு சைடிஷ் இருந்தால் போதும். இந்த தோசையை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சைடிஷ் வேணுங்கிறதே தோணாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் எப்போது நீங்கள் மாவு அரைச்சாலும் பாக்கி மாவில் தான் இந்த தோசை செய்யணுன்றதே கிடையாது. மாவு அரைக்கிறப்பெல்லாம் ஒரு கப்பு மாவு எடுத்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.